الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعلموا أن فيكم رسول الله. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ذاق طعم الإيمان من رضي بالله وبالإسلام دينا وبمحمد نبيا، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. மௌத்துக்கு முன்பாக நாம் தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக மாறி கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். இந்திய தேசத்தினுடைய இஸ்லாமிய ஜோதியாக திகழ்ந்து வருகிற அஜ்மீர் ஹாஜா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இந்த மஜ்லிஸுக்கு தலைமையேற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய சிறிய தந்தை ஹலீஃபா பெருந்தகை அவர்களுக்கும் சங்கமிக்க உலமாக்கள், ஆசிரியர்கள், தாய்மார்கள் உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கமிக்க சஹாபாக்களும் சாலிஹீன்களும் மகான்களும் ஈமானுடைய சுவையை பெற்றிருந்தார்களே, இறை வணக்கத்திலே இன்பம் கண்டு வாழ்ந்தார்களே, நம்மால் ஈமானுடைய சுவையை ஏன் பெற முடியவில்லை? இறை வணக்கத்தில் நம்மால் இன்பத்தை ஏன் காண முடியவில்லை? ஹாஜா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், அவர்கள் இரவெல்லாம் நின்று தொழுவார்களா? நம்மால் ஏன் தொழ முடியவில்லை? ராத்திரியெல்லாம் ஹாஜா நாயகம் தொழுதாங்க, நம்மில் எத்தனை பேர் சுபு சுபு கூட தொழாமல் வாழுகிறார்கள். ஹாஜா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி ஒரு நாளைக்கு 2 குர்ஆனை முடிப்பார்களா? நாம் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை தொழாமலேயே வாழுகிறோமே. குர்ஆனை தொழாத நாட்கள் எத்தனை நாட்கள்? குர்ஆனை பார்க்காமல் எத்தனை நாட்கள் போய்விட்டது? ஹாஜா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி ஒரு நாளைக்கு 2 குர்ஆன் முடிச்சாங்க.
சஹாபாக்களை போல நம்மால் ஈமானை பெற முடியவில்லை. மகான்களை போல ஈமானுடைய சுவையை நாம் ஏன் அடைய முடியவில்லை? பாவம் என்றால் இனிக்கிறது, நன்மை என்றால் கசப்பாக இருக்கிறது. கெட்ட பேச்சு என்றால் மணிக்கணக்கிலே பேசுவது பிடிக்கிறது, கெட்ட பேச்சை மணிக்கணக்கிலே கேட்பது ரசிக்கிறது. நல்ல வார்த்தைகளை பேசுவதும் வெறுப்பாக இருக்கிறது, கேட்பதும் வெறுப்பாக இருக்கிறது. நமக்காக செலவு செய்வது என்றால் சந்தோஷமாக இருக்கிறது, பிறருக்கு கொடுப்பது என்று சொன்னால் வெறுப்பாக இருக்கிறது. பாவம் ரசிக்கிறது, நன்மை கசக்கிறது. ஏன் இந்த வாழ்க்கை? ஈமானுடைய சுவையை, இறை வணக்கத்தின் சுவையை நாம் அடையாமல் போவதற்கு என்ன காரணம்? அடைந்து கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். முதலாவது விஷயம், அல்லாஹ்விடத்தான் துவா. ஈமானுடைய சுவையை பெறுவது நம் கையில் இல்லை, நம்மால் தொழதான் முடியும். தொழுகையை சுவையாக தொழுவதற்கு அவன் தான் உதவி செய்யணும். நம்மால திக்ரு தான் செய்ய முடியும். அந்த திக்ரை உளமாற செய்வதற்கு அல்லாஹ் தான் உதவி செய்யணும். ஆக முதல் வழி ஈமானுடைய சுவையை பெறுவதற்கு, இறை வணக்கத்திலே இன்பம் காண்பதற்கு அல்லாஹ்விடம் துவா. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் எந்த துவாவை ஓதினாலும் ஓதாவிட்டாலும் இந்த துவா விடக்கூடாது ரசூலுல்லாஹ். என்ன துவா? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க. யா அல்லாஹ், உன்னை திக்ர் செய்வதற்கு நீ எனக்கு உதவி செய்வாயாக. நீ உதவி செய்யாட்டா திக்ர் செய்ய முடியாது. அப்ப நாம செய்யறதெல்லாம் திக்ரே கிடையாது. உதட்டால் செய்வது திக்ர் அல்ல. திக்ர் என்றால் செய்வதல்ல, சொல்வதல்ல. திக்ர் என்றாலே அல்லாஹ் என்று சொல்வது திக்ர் அல்ல, அல்லாஹ்வை நினைப்பது திக்ர். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வது திக்ர் அல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ்வை நினைப்பது திக்ர். ரசூலுல்லாஹ் சொன்னார், அல்லாஹ்வே உன்னை திக்ர் செய்வதற்கு நீ எனக்கு உதவி செய். ஒரு சுக்குரிக்க உனக்கு நன்றி செலுத்துவதற்கு நீ உதவி செய். ஹுஸ்னி இபாதத்திக்க, அழகான முறையிலே வணங்குவதற்கு. நம்முடைய வணக்கம் எல்லாம் அழகான வணக்கம் அல்ல. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அழகான வணக்கத்தை நான் செய்வதற்கு நீ உதவி செய். ஆக இபாதத்திலே ஈமானிலே சுவையை பெறுவதற்கு முதல்ல துவா கேட்கணும். சரி, அந்த துவா எல்லாம் எப்ப கேட்பான்? துவா கேட்டா ஈமானுடைய சுவை கிடைக்கும், இறை வணக்கத்தினுடைய இன்பம் கிடைக்கும். துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொண்டாதானே அந்த சுவை கிடைக்கும். துவாவை இறை வணக்கத்தை இன்பம் பெறத்துக்கு துவா செய்யணும். துவாவை அல்லாஹ் ஏற்பதற்கு என்ன செய்யணும்? சும்மா துவா கேட்டா அல்லாஹ் ஏத்துக்கிடுவானா?
அதையும் நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே வரலாற்றிலே பார்க்கிறோம். சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மஹுல்லாஹ் அழகான ஒரு செய்தியை சொல்றாங்க. அண்ணன் இஜாபத்த இந்த ஹலாவத்தின் துஆயி, துவாவுக்கு அங்கீகாரம் அல்லாஹ்ட்ட எப்போது கிடைக்கும் என்று கேட்டால், துவா கேட்கும் போது சுவையோடு கேட்கணுமா? அதே எங்க சுவையோடு கேட்கறது? அல்வா சாப்பிட்டே துவா கேட்கணுமா? துவா கேட்கும் போது உற்சாகமா துவா கேட்கணுமா? அப்படின்னா ஆடிக்கிட்டே துவா கேட்கணுமா? சந்தோஷமா துவா கேட்கணுமா? சிரிச்சுட்டே துவா கேட்கணுமா? அந்த அர்த்தம் கிடையாது. துவா கேட்கும் போது சுவையோட துவா கேட்கணும்னா என்ன அர்த்தம்? கவலையோடு துவா கேட்கணும்னு அர்த்தம். கண்ணீர் சிந்தி துவா கேட்கணும்னு அர்த்தம். மன ஓர்மையோடு துவா கேட்கணும்னு அர்த்தம். இப்படி துவா கேட்டா மட்டும்தான் துவா கபூல் ஆகும். நாம எங்க மன ஓர்மையோடு கேட்கிறோம்? அதற்கு துவா கேட்பாரு, நம்ம எதையோ கணக்கு பார்த்துட்டு இருக்கோம், எதையோ நினைச்சிட்டு இருப்போம். கையை கூட தூக்குறதுக்கு சில பேரால முடியாது, ஒழுங்கா கூட உட்கார மாட்டான். அல்லாஹ்வுக்கு முன்னால உட்காரும் பொழுது துவா கேட்கும் பொழுது எப்படி உட்காரணும்? அந்த முறையில உட்காரதில்லை, ஒழுங்காக உட்காரதில்லை, ஒழுங்காக கையை வைக்கிறது இல்லை, நேராக பார்க்கறது இல்லை, கவலையோடு கேட்கறது இல்லை, வாயை திறந்து ஆமீன் கூட சொல்றது இல்லை. நீ அல்லாட்ட வாயை திறந்துட்டா நீ ஆஸ்பத்திரிக்கு போய் வாயை திறக்க வேண்டாம். அல்லாட்ட வாயை திறந்துட்டா இன்னொரு ஆள்கிட்ட போய் வாயை வந்து நிக்க வேண்டாம். அன்பர்களே, துவால மன ஓர்மை, கவலையோடு துவா கேட்கணும். பிஷ்ர் இப்னு ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹ் மிகப்பெரிய மகான் பிஷ்ர் இப்னு ஹாரிஸ். அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் சொன்னாரா, ரொம்ப கஷ்டப்பட்ட ஆள், பொதுவுள்ளாக நீ வாப்பா எனக்காக துவா செய்யுங்க என்று சொன்னாங்க. உடனே அந்த பெரியவங்க சொன்னாங்களா, அவர் சொன்னாரா, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ரொம்ப சிரமப்படுறேன், எனக்காக துவா செய்யுங்க. அவங்க அழகா சொன்னாங்க, யதார்த்தத்தை சொன்னாங்க பாருங்க. அந்த மகான் உண்மையை சொன்னாங்க. மகனே, உனக்காக நீ தான்பா துவா செய்யணும், உன் பிரச்சனையை பத்தி உனக்கு தான்பா கவலை இருக்கும், உன்னுடைய பிரச்சனையை பத்தி உனக்கு இருக்கிற அளவுக்கு கவலை எனக்கு என்ன செய்யாது, இருக்காது. உனக்கு தான் ஒரு ஃபீலிங் வரும், அந்த ஃபீலிங்கோட நீ தான் கேட்ப, உன் ஃபீலிங்கு எனக்கு வராது, அதனால நீ தான் உனக்கு துவா கேட்கணும். சரிதாப்பா, எனக்கு எப்படி ஃபீலிங் வரும், எப்படி எனக்கு ஒரு ஆர்வம் வரும், துவால எப்படி கவலை ஏற்படும், அதையும் சொல்லி கொடுத்தாங்க. உனக்கு துவால கவலை வரணுமா? நீங்க எப்ப துவா கேட்கணும் தெரியுமா? பள்ளிவாசல போய் கேட்டா மட்டும் பத்தாது, தஹஜ்ஜுல லுஹால இஸ்ராக்கள் அவ்வாபில்ல கேட்டா பத்தாது, நீ துவா கேட்க வேண்டிய நேரத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன். இதா கால லக்க ஐயாளுக்க, உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளைங்களும் வந்து சொல்லுவாங்க உங்கள்கிட்ட, லைஃப்ல இந்தானா தகைக்கும், மாவு காலியா போச்சுங்க, அரிசி காலியா போச்சுங்க, அரிசி வாங்கணுங்க, காசு இல்லை, அரிசிக்காரனுக்கு காசு கொடுத்தாதான் நாளைக்கு மூட வரும்.
ரொட்டிக்கு மாவு காலியா போச்சு, பருப்பு காலியா போச்சு, மளிகை கடைக்கு காசு கொடுக்கணும், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஆட்டோவுக்கு பணம் கட்டணும், பால்காரருக்கு காசு கொடுக்கணும், ஒவ்வொன்னா சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு டென்ஷன் வந்துடும். ஆஹா, நாளைக்கு எப்படி அரிசி வாங்க போறேன், எப்படி மளிகை சாமான் வாங்க போறேன், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டாதான் சார் துரத்தி விட்டுருவாங்களே, என்ன பண்ணுவேன், ஆட்டோக்காரன் ஆட்டால ஏற்ற மாட்டானே, எந்த பைக்கே இல்லையே, என் பிள்ளை எப்படி படிக்க போறான், உனக்கு தூக்கம் வராது, துடியா துடிப்ப, அல்லல் படுவ, டென்ஷன் ஆயிருவ, கவலைப்படுவ, மனம் உடையும். அந்த நேரத்துல நீ துவா கேளு. அப்பா அந்த சமயத்துல எனக்கு சேர்த்து கேளுப்பான்னு சொன்னாங்க அந்த மகான். துவாவுல நாம் சுவையை பெறுவதற்கு இது போன்ற நேரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தஜிது இம்ரஅத்துன் ஹலாவத்தல் ஈமானி ஹத்தா துஅத்திய ஹக்க ஸௌஜிஹா. பெண்களுக்கு, தாய்மார்களா வெளியே இருப்பீங்க, நல்ல கவனமா கேளுங்க, வெளியே வாசலுக்கு வாங்க, சமையல் உட்கார்ந்து கேளுங்க, வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கேட்டா ஒழுங்கா காதுல விழ. சமுதாயத்துல சொன்னாங்க, ஒரு பெண்ணுக்கு ஈமான்ல சுவை எப்ப கிடைக்கும் கேட்டா, அந்த பெண்ணு கணவனை மதிச்சாதான், கணவனுக்கு பணிவிட செஞ்சாதான், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்கா செஞ்சாதான் ஈமானுடைய சுப உனக்கு கிடைக்கும் என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஜ்மஉ ஸவாயித் என்ற கிதாபிலே இந்த ஹதீஸ் வருது. யஹ்யா உலூமுத்தீன் அழகான ஒரு சம்பவம் வருதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி வெளியூருக்கு போறார். தன் மனைவிட்டு அவர் சொல்லிட்டு போனார், அம்மா நான் வெளியூருக்கு போறேன், நான் போயிட்டு வர வரையிலும் நீ எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஒய்ஃபிட்ட சொல்லிட்டு போனார். அந்த சஹாபி போன பிறகு அந்த அம்மாவுடைய, அந்த பெண்ணினுடைய வாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. வாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, வாப்பாவை போய் விசாரிக்கணும், மனசெல்லாம் துடிக்குது, வாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையே போய் பார்க்கணுமே. அப்போ அந்த அம்மா கீழே இறங்கி வரல, ஒரு ஆளை அனுப்பி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு விட்டாங்க, என்னுடைய புருஷன் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, எங்க வாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, புருஷனுடைய உத்தரவை மீறி பாப்பாவை போய் பார்க்க போகலாமா? ரசூலுல்லாஹ் அழகா சொன்னாங்க பாருங்க, அத்தீஇ ஜௌஜகி, உன்னுடைய கணவருக்கு நீ கட்டுப்படு. நிறைய பெண்கள் புரியாம இருக்கிறாங்க. கல்யாணம் முடிக்கவர் இருந்தா வாப்போடு, கல்யாணம் முடிச்சுட்டா மாப்போடு, இதுதான் ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வாப்பா அது கோப்பா, இப்ப இனிமே கிடையாது. வாப்பாவுக்கு காலமெல்லாம் துவா செய்யணும், நன்றி கடன் பட்டிருக்கிறோம். உயிர் உள்ளவரையிலும் தாயை மறக்க கூடாது, தந்தையை மறக்க கூடாது, அது சத்தியம், அது வேற செய்தி. கல்யாணம் முடிச்சுட்டா மாப்பிள்ளை தான் முக்கியம். நிறைய வீட்டு பெண்கள் கல்யாணத்துக்கு பிறகும் கூட மாப்பிட்டுக்கு ஒழுங்கா போகாம, மாப்பிள்ளைக்கு மாமியாருக்கு மாமாவுக்கு ஒழுங்கா வேலை பார்க்காம வீட்லயே இருக்கிறது நபி வழி கிடையாது. நீங்க புரியணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உங்க வாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாட்டா கூட அதிக சௌஜைக்கு உன் புருஷன் என்ன சொன்னாரு? வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னார்ல, வீட்டுல இருந்துக்கோ. அந்த அம்மா வீட்டுல இருந்துட்டா. அப்புறம் வாப்பா இறந்து போயிட்டாருங்க. அல்லாவுடைய நாட்டம் அந்த அம்மாவுடைய வாப்பா இறந்து போயிட்டாரு. இறந்து போன பிறகும் கூட புருஷன் வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னார்ல, அந்த சொல்ல மதிச்சு அந்த அம்மா வெளியே போகல, வாப்பாவுடைய ஜனாசாவும் கூட பார்க்க போகல, வீட்டுல உட்கார்ந்து துவா செஞ்சிட்டாங்க. என்ன, வாப்பாவுடைய ஜனாசா தான் பார்க்க போக முடியும், பொம்பளைங்க கபர்ஸ்தானுக்கு கூட வர முடியாது. ஆண்கள் அடக்கிட்டு வந்தாலும் கபர்ஸ்தானுக்குள்ள போக முடியாது, கேட்டை மேல பூட்டிடுவாங்க. அடக்க முடியுதா? கேட்டையும் பூட்டிடுவாங்க. கேட்டு திறந்திருந்தாலும் நீ உள்ள போவியா? எவ்வளோ நீ மகரிபாய் தான் பயந்து ஓடி வந்துருந்த. அப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மா போகலை, வீட்டிலே இருந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை கேள்விப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூதுவரை அனுப்பி அந்த பெண்ணுக்கு ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னாங்க, கத் கஃபர லி அபீஹா பி தாஅத்திஹா லி சௌஜிஹா. இந்த அம்மாவுடைய வாப்பா இறந்து போயிட்டாரு, இறந்து போன வாப்பாவை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். இந்த பிள்ளையுடைய வாப்பாவை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். ஏன் மன்னிச்சான் தெரியுமா? புருஷனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு பிள்ளையை உருவாக்கிட்டு அந்த மனுஷன் மூத்தா போயிருக்கிறாரே, இந்த பெண்ணு புருஷனுக்கு வழிபட்டதால இப்படி ஒரு பிள்ளையை பெற்ற காரணத்தினால அந்த வாப்பாவை அல்லாஹ் மன்னிச்சுட்டான்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாய்மார்களே, வணக்கத்துல சுக கிடைக்கணுமா? ஈமான்ல சுக கிடைக்கணுமா? புருஷனுக்கு வழிபடுங்க. புருஷனுடைய வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்க. அல்லாமா இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹ் அழகான ஒரு செய்தியை சொல்றாங்க. மன் ஷக்கா முஸீபத்தன் நஸலத் பிஹி இலா கைரில்லாஹி லம் யஜிதி ஃபீ கல்பிஹி ஹலாவத்தன் லிசாலத்தில்லாஹி. தபகாத்துல் அவுலியால இந்த செய்தி வருது. மகான் இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு சோதனையை தரும் பொழுது அல்லாஹ் தந்த சோதனையை அல்லாஹ்ட்ட சொல்லாம அல்லாஹ்வுடைய படைப்புகள்கிட்ட போய் தன்னை போல ஒரு மனுஷன்ட்ட போய் தன்னுடைய கஷ்டத்தை யாரு சொல்லுகிறானோ, அல்லாஹ் அப்படி பண்ணிட்டான், அல்லாஹ் எப்படி பண்ணிட்டான், சொத்து வந்துச்சப்பா சொன்னியா, அல்லாஹ் உனக்கு என்னெல்லாம் கொடுத்தா சொன்னியா, அல்லாஹ் எத்தனை உதவி செஞ்சா சொன்னியா, சொத்து வந்தா சொன்னா கடன் கேட்டுருவான், அல்லாஹ் செஞ்ச உதவியை சொன்னா கண் போட்டுடுவான். பாவி, இது மோசம் இல்லையா? நன்றி கெட்ட தனம் இல்லையா? அல்லாஹ் செஞ்ச உதவியெல்லாம் சொல்லி சொல்லி அல்லாஹ்வுடைய புகழப்படுத்தாம அல்லாஹ் தந்த சோதனை சொல்லி அவன் என்ன நினைப்பான்? அல்லாஹ்வோட கஷ்டப்படுத்திட்டானே, அல்லாஹ்வோட பட்டி போட்டானே, அல்லாஹ் இப்படி செஞ்சுட்டானே. நல்லது செஞ்ச அல்லாஹ்வுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறியே. அப்ப உனக்கு வந்த சோதனைய அல்லாஹ்ட்ட சொல்லாம அடுத்தவங்ககிட்ட போய் யாரு சொல்றாங்களோ அவங்க வணக்கத்தில் சுவையை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆலிம் சாமார்கிட்ட போய் நம்முடைய கஷ்டத்தை சொல்லலாம், பெரியவங்ககிட்ட சொல்லலாம். அதற்கு வேற எதுக்கோ கணக்கு போறான்னு நினைக்காதீங்க, அப்படி இல்லை. ஆலிம் சாமார் துவா செய்யணும், அவங்களுக்காண்டி நான் பேசுறேன். ஆலிம் சாமார் துவா செஞ்சா கபூல் ஆகும். ஏன்? அவங்க அல்லாஹ் பேரை மட்டும்தான் சொல்றாங்க, குரானை மட்டும்தான் பாக்குறாங்க, ஹதீஸ படிக்கிறாங்க. ஷேகுமார்களும் அப்படித்தான். அவங்கள்ட்ட போய் நம்ம துவா செய்ய சொல்றது வேற விஷயம். கடைப்பட்டையில சாயா குடிக்கிறவன், கடைப்பட்டையில பீரு குடிக்கிறவன், உனக்கு 1000 ரூபாய் கடை, அவனுக்கு 10,000 ரூபாய் கடை, நீ அவன்கிட்ட போய் எதுக்கு சொல்ற? அவன் என்ன மூஞ்சி ஏழெடுத்தும் பார்க்க மாட்டான். யார்கிட்ட உங்க கஷ்டத்தை சொல்லுங்கண்ணே, மூஞ்ச கூட பார்க்க மாட்டான். ஏன் மூஞ்சையே காட்டாதவன் இங்க பணத்தை காட்ட போறான்? அன்பர்களே புரிந்து கொள்ளணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு 7 வருஷமாக கடுமையான பல்வலி ரூஹுல் பயான் கிதாப்ல வருது. அபூபக்கர் சித்திக் அவங்களுக்கு 7 வருஷம் கடுமையான பல்வலி தாங்க. ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னாங்க, நாயகமே உங்களுக்கு தெரியாதா, உங்க கூடயே இருக்கிறாரே அபூபக்கர், உங்கள் ஆறு தோழர் அபூபக்கர் சித்திக்கு 7 வருஷம் பல்வலியால அவதிப்படுறாரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லித்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்திக் நாயகத்தை கூப்பிட்டு கேட்டாங்க, நிம லம் ததுக்குர் யா அபூபக்கர், அபூபக்கர் சித்திக்கே 7 வருஷமா கடுமையா உங்களுக்கு கடுமையான பல்வலியாம உங்களுக்கு 7 வானத்தை தாண்டி 7 ஆண்டு பல்வலியை சொல்றதுக்கு 7 வானத்தை தாண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லித்தான் நான் தெரியணுமா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லித்தான் அன்னைக்கே துவா செஞ்சிருப்பேனே, ஏன் சொல்லலைன்னு கேட்டான் சவலாளி. ரசூலுல்லாஹ்ட்ட கூட அபூபக்கர் சித்திக்கு நான் கஷ்டத்தை சொல்லல, அல்லாஹ் தந்த சோதனையை சொல்லல, ஏன் சொல்லணும்னு கேட்ட பொழுது சித்திக் நாயகம் சொன்னாங்க, கைஃப அஷ்கு மிம்மா ஜாக மினல் ஹபீப், நாயகமே எனக்கு சோதனையை தந்தவன் எனக்கு பிடித்தவன் அல்லவா தந்திருக்கிறான், என் காதலன் அல்லவா தந்திருக்கிறான், என் நேசன் அல்லவா தந்திருக்கிறான். சோதனையை தந்தவன் நேசனாக இருக்கும் போது அந்த கஷ்டத்தை வந்து நாயகமே உங்கள்ட்ட நான் எப்படி சொல்ல முடியும், அதனாலதான் சொல்லணும்னு சொன்னாங்களா சித்திக நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வாழ்க்கையில அப்போ கஷ்டம் வந்தா அல்லாஹ்ட்ட முறையிட்டா போதும். உதாரணமாக சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணம் இல்லையா, என்ன பண்றது? வேலைக்கு போயிட்டே இருக்கணும். வேலைக்கு போய்கிட்டே இருந்து செய்ய வேண்டிய வேலையை பார்த்துக்கிட்டு மண்கால லா ஹோல வலா குவத்த இல்லா பில்லா நேச மர்ரா ஃபீ குல் யௌம் லம் யுஸிபுஹு ஃபக்ருன் அபதா. யாருக்கெல்லாம் பாக்கெட் நிறைய பணம் வரணும், பெட்டி நிறைய பணம் வரணும், பேங்கில் பாஸ்புக்கு நிறையணும், அக்கௌண்ட் ஏறிக்கிட்டே இருக்கணும் என்று யாரு பிரியப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹதீஸை நான் சொல்றேன், கட்டியா புடிச்சுக்குங்க. இந்த ஹதீஸை கையில எடுத்துட்டு போங்க, வாழ்க்கையில இன்னைக்கே கொண்டு வாங்க, நம்ம எல்லாரும் கொண்டு வருவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த திக்கரை ஒரு நாளைக்கு 100 தடவை வர முடியாதா? மணிக்கணக்கு பேசுறாங்க, என்னென்ன பேசலாம், மணிக்கணக்கு கண்டதையெல்லாம் பார்க்கிறோமே. 100 முறை தினசரி ஈமானோடு ஓதிட்டா எந்த காலத்திலும் அவர் ஏழையாக ஆகவே மாட்டார் என்று சொன்னார்கள் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியா நேரத்தின் அருமையை கருதி கடைசியா ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மஹுல்லாஹ் தான் அழகான ஒரு செய்தியை சொல்றாங்க. அல்லாம இப்னு அபி துன்யா ரஹ்மஹுல்லாஹ் தன்னுடைய கிதாபிலே இந்த தகவலை சொல்றாங்க. பிகத்ரி மா தஃபரஹு லிதுன்யா கதாலிக தஹருஜு ஹலாவத்துல் ஆகிரத்தி மின் கல்பிக. நீ உலகத்தை எந்த அளவுக்கு பிரியப்படுகிறாயோ அந்த அளவுக்கு ஆகிரத்தினுடைய பிரியம் உன் உள்ளத்தை விட்டு வெளியேறிவிடும். உலகத்தை 5% பிரியப்பட்டு ஆகிரத்துடைய பிரியம் உள்ளத்தை விட்டு 5% போயிடும். 50% உலகத்தை பிரியப்பட்டா 50% ஆகிரத்துடைய பிரியம் உள்ளத்தை விட்டு வெளியே போயிடும் சொன்னாங்க மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி. அதுக்கு மட்டும் ஒரே ஒரு உதாரணம், மகான் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட ஒரு ஆள் வந்தார். ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஜிப்பாவை தச்சு கொண்டு வந்து, ஜிப்பா துணி இல்லை, சிலவர் ஜிப்பா துணி தருவான், புரோஜனமே இருக்க, அதுக்கு 300 ரூபா தருவான். அதுக்கு 300 ரூபாய் இல்லாம சில ஜிப்பா தைக்காம அப்படி 400 ரூபாய் இருக்கும். சொல்றான் ஜிப்பா ரேட் 400 ரூபாய் ஆயிட்டான். அப்ப அப்படி இருக்கும். அவரை ஜிப்பா எடுத்து தச்சு கொண்டு வந்து அந்த மகான்டை கொடுத்து, வாப்பா இந்த ஜிப்பா போடுங்க எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லி அவர் கொடுத்தார். இந்த மகானு அழகா கேட்டாங்களாம், இன் குந்த கனியன் கபில் துஹா மின்க வயின் குந்த ஃபகீரன் நம் அக்பல்ஹா மின்க. நீ தரக்குழு ஜிப்பாவை நான் போடணும்னு சொன்னா நீ பணக்காரனாக இருந்தா, நீ கோடீஸ்வரனாக இருந்தா உன் ஜிப்பாவை நான் போடுவேன், நீ ஏழையாக இருந்தா உன் ஜிப்பாவை வாங்க மாட்டேன். அந்த ஆளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லா மகானும் என்ன சொல்லுவாங்க, ஏழை கொடுத்தா வாங்குவாங்க. பெரிய பெரிய அவுளியாக்கள்லாம் ஏழைகள் கொடுத்தா வாங்குவாங்க. ஏன் வாங்குவாங்க? ஏழையின் காசு அது கஷ்டப்பட்டு உழைச்ச ஹலாலான காசு தான் ஏழைகிட்ட இருக்கும். அது ஹலாலான காசு சொல்லி வாங்குவாங்க. பணக்காரன் கொடுத்தா வாங்க மாட்டேன், வட்டிக்கு வாங்கியிருப்பான், யார்டையா சொத்தை அபகரிச்சிருப்பான், அநியாயமா சொத்தை தேடி இருப்பான், அந்த காசு வந்து நமக்கு ஆகாதுன்னு பயந்து போய் வாங்க மாட்டான். இப்படித்தான் அவுளியாக்கள் சொல்லுவாங்க. இவங்க தலைகீழ் மாற்றம் சொல்ல என்ன சொல்றாங்க, நீ பணக்காரனா இருந்தா கொஞ்சம் ரூபாய் வாங்குறேன், ஏழையா இருந்தா வாங்க மாட்டேன். ஒன்னே அவன் உண்மையிலே பணக்காரன் தான். ஆனா அவன் சொன்னா, நான் வந்து அப்பா நான் வந்து பணக்காரன் தான், கால ஃபைன்னி கனியும், நான் பெரிய பணக்காரன் என்று அவன் சொல்லிட்டு நான் பணக்காரன் தான், நீ ஜிப்பா வாங்கி கொண்டேன் என்று சொன்ன பொழுது அவங்க சொன்னாங்க, நீ பணக்காரனா ஏழையா நான் தான் முடிவு பண்ணுவேன். நீ துட்டு இருந்தா பணக்காரன் கிடையாது, நீ பணக்காரன் தான், ஆனா நீ உண்மையான பணக்காரனா ஏழையா என்பதை நான் தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கம் இந்தக்க, உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது? நீங்க அப்படி கேட்டா வர வேண்டாம், வரவே மாட்டான். எவ்வளவு பணம் இருக்கு கேட்டா ஒரு வேற கணக்கு போறாரு, வரமாட்டான். கேட்டாங்க உங்கள்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குது? அவங்க சொன்னாங்க, அந்த பணக்காரர் சொன்னாரு, அல்பானி 2000 தங்க காசு நான் வச்சிருக்கிறேன். உடனே இந்த மகான் கேட்டா, இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க, சரிப்பா 2000 தங்க காசு உன்கிட்ட இருக்குது, 2000 போதும்னு நினைக்கிறீங்க, அது 4000 ரூபாய் கூடன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. 2000 எப்படிங்க பத்தணும், அது 4000 ஆகணும், 40,000 ஆகணும், கூடிக்கிட்டே இருக்குன்னு ஆசைப்பட. அவங்க சொன்னாங்க, போதும்னு நினைச்சா அவன் தான் பணக்காரன், ஏழைன்னு நினைச்சா அவன் பிச்சைக்காரன். சாந்தா பகீர், நீ ஒரு ஏழை இல்ல அக்கபருக்கா, நான் உன்ட்ட வாங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? 2000 தங்க காசு வச்சுக்கிட்டு இன்னொரு ஏழை நினைக்கிறிய, நீ பேராசைக்காரன். பேராசை பிடிச்ச ஒரு ஜிப்பா வாங்கி நான் போட்டா நான் பேராசைக்காரன் ஆயிருவேன். இந்த ஜிப்பா உடம்புல வரும், உள்ளத்தை விட்டு அல்லா போயிடும். அல்லா பாதுகாப்பானா. மகான்களை போல, சஹாபாக்களை போல, அவுலியாக்களை போல இந்திய தேசத்தினுடைய பெருஞ்சோதியாக திகழக்கூடிய ஹாஜா நாயகம் உலகம் உள்ளவரையிலும் அஜ்மீர் இருக்கும், உலகம் உள்ளவரையிலும் அஜ்மீர் தர்கா இருக்கும். அஜ்மீர் தர்காவிலே கை வைக்க நினைத்தவர்களை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.